நண்பர்களே, நான் உங்கள் நெல்லை பா சுரேஷ் முருகன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாக நம்ம மைனிங் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய OEX ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி வந்து இந்த மைனிங் வந்து எண்டிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து வித்ட்ராவல் வந்து கொடுத்துட்டாங்க, சரிங்களா? ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அது எப்படி வித்ட்ரா வந்து நம்ம எந்த அட்ரஸ் போட்டு எப்படி லாகின் பண்ணி வித்ட்ரா பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஜஸ்ட் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து முன்னாடி வந்து சட்டோசி வந்து கிளைம் பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க OEX, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து மீ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, மீ ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதில் நீங்கள் வந்து முதல்ல பர்சனல் செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? பர்சனல் செட்டிங்ஸில் உள்ளே போயிட்டு அந்த சூஸ் ரீஜன் இருக்குது. அதில் ஆல்ரெடி நீங்கள் வந்து பழைய யூஸராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்தியான்னு கிளிக் பண்ணியிருப்பீங்க. I am not a robo verification இருக்குது, அது நீங்கள் வந்து ஆல்ரெடி வெரிஃபை பண்ணியிருப்பீங்க உங்களுடைய ஃபேஸ் வெரிஃபிகேஷன், சரிங்களா? ஸோ இதெல்லாம் முதல்ல கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு, லாகின் பாஸ்வேர்டு, பின்ன அதுக்கப்புறமா அசெட் பாஸ்வேர்டு ரெண்டுமே வந்து நீங்கள் கொடுத்து மறக்காமல் அந்த பாஸ்வேர்டை வந்து மெமரியில் வச்சுக்கோங்க, இல்லை எழுதி எங்கேயாவது வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மீ ஆப்ஷன் போயிட்டு மேலே வந்து அசட்ஸ் இருக்குது பார்த்தீங்க இல்லையா? அசட்ஸில் BTC இருக்குது, கோர் இருக்குது, ETH இருக்குது. அது ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே பார்த்துக்கிட்டே வாங்க. கீழே பார்த்துட்டே வந்தீங்கன்னா OEX இருக்குது பார்த்தீங்க இல்லையா? அந்த OEXஐ வந்து கிளிக் பண்ணுங்கள். ஜஸ்ட் OEXஐ கிளிக் பண்ணிவிட்டு வித்ட்ரான் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வித்ட்ரா வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லிங்க் வித்ட்ரா அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு காமிக்கும். இந்த லிங்க் வித்ட்ரா அட்ரஸ் காமிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு வேலட் அட்ரஸ்ன்னு கேட்குது. இந்த வேலட் அட்ரஸ்னால் உங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. வேலட் அட்ரஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா மெட்டாமாஸ்கோட அட்ரஸ். ஜஸ்ட் மெட்டாமாஸ்க்கு ஓப்பன் பண்ணிக்கோங்க. மெட்டாமாஸ்க் மாஸ்கோட அட்ரஸ் தான் நீங்கள் வெளில கொடுக்க போகிறீங்க. மெட்டாமாஸ்க்கு அப்ளிகேஷன் இல்லை அப்படின்னா வந்து அந்த அப்ளிகேஷனோட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மெட்டாமாஸ்கோட ஐடியை பார்த்து இது பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு அதுலேருந்து அட்ரஸ் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஒரு நிமிஷம் லாகின் பண்ணிடுறேன். நெட்வொர்க் ஸ்லோவாக இருக்குது எனக்கு. ஓகே, ஸோ லாகின் ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, மெட்டாமாஸ்கில் வந்து நீங்கள் வந்து நார்மலாகவே அட்ரஸ் வந்து எல்லாமே வச்சுருப்பீங்க, சரிங்களா? ஸோ மெயின் அக்கௌண்ட் நம்பர் 1 இருக்குது. இதில் வந்து எத்தனை அக்கௌண்ட் வேணாலும் க்ரியேட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம இத்தீரியம் நெட்வொர்க்கில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அதில் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வேண்டாம். டேரெக்டாக நீங்கள் மெட்டாமாஸ்க் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் காமிக்கும். மேலே அட்ரஸ் காமிக்கும் பார்த்தீங்களா, அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு அது பக்கத்தில் குட்டியாக 2 பாக்ஸ் போட்டுருக்காங்களா கட்டமாக, அதை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள், காப்பி ஆயிரும். காப்பி ஆனதுக்கப்புறமா நீங்கள் நம்ம அப்ளிகேஷனுக்கு வாங்க. அப்ளிகேஷன் வந்ததுக்கப்புறமா வந்து வித்ட்ரா அட்ரஸில் வந்து அங்கே காப்பி பண்ணது வந்து இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிவிட்டு அசட் பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த அசட் பாஸ்வேர்டை இங்கே கொடுங்க. கொடுத்துட்டு OEX link withdraw அட்ரஸ்ன்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கீழே வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் கேட்குது, ஜஸ்ட் கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் மெயில் ஐடி, அதாவது நீங்கள் சட்டோசி மைனிங் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா, அந்த மைனிங் பண்ணக்கூடிய அப்ளிகேஷனில் நீங்கள் என்ன ரிஜிஸ்டர் அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ, மெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ, அந்த மெயிலுக்கு வந்து ஒரு ஓடிபி போகும். ஸோ இப்போது இன்றைக்கி தான் வந்து இந்த வித்ட்ரா ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து சில தடங்களுக்கு கண்டிப்பாக வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் அட்ரஸ் வந்து நீங்கள் காப்பி பண்ணி போட்டதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து ஓடிபி வரல, ஓடிபி வரல, மெயில் ஓடிபி வரலன்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அவங்க ஓடிபி வராமல் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் டைம் இருக்குது. அந்த டைம் வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து வித்ட்ரா போட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ எனக்கு நெட்வொர்க் ஸ்லோவாக இருக்கிறனால எனக்கு மெயில் ஓப்பன் ஆகலை இன்னும். ஓகே, இதான், இது சிம்பிள் தான், வேறு எதுவும் கிடையாது. ஜஸ்ட் இது ஓடிபி கொடுத்ததுக்கப்புறமா வந்து கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பத்தில் இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண உடனே வந்து உங்களுக்கு ஃபேஸ் வெரிஃபிகேஷன் காமிக்கும் இல்லையா, அதே ஃபேஸ் வெரிஃபிகேஷனை வந்து ரிப்பீட் அதே மாதிரி தான் காமிக்கும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண மாதிரி ஃபேஸ் உங்களை காமிக்க போகிறீங்க. லெஃப்ட் டர்ன் பண்ண சொல்லும், ரைட்டு டர்ன் பண்ண சொல்லும், ஸ்மைல் பண்ண சொல்லும், கண்ணை சிமிட்ட சொல்லும், இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் காமிக்கும். இந்த வெரிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்க வந்து காயின் லிஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம அட்ரஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த அட்ரஸ்க்கு வந்து நம்ம மைனிங் பண்ண காயின்ஸை வந்து அவங்க சென்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ சிம்பிள் தான். இது வரைக்கும் மைன் பண்ணவங்க வந்து கண்டிப்பாக மறக்காமல் இந்த நான் சொன்ன இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் அட்ரஸ் வந்து ஃபீட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே இதை வந்து முந்தைய வீடியோவில் கூட சொல்லியிருக்கிறேன். இந்த Satoshi Core Mining app வந்து ஒரு பொன் முட்டையிடும் வாத்து, சரிங்களா? தங்கச் சுரங்கம் தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி தான். ஏன்னா ஏற்கனவே இதில் வந்து கோர் மைனிங் பண்ணியிருக்கிறோம். கோர் மைனிங் பண்ணி எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வித்ட்ரா பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி தான் இப்போ வந்து அடுத்து OEX போயிட்டு இருந்துச்சு. OEX வந்து நம்ம வந்து வித்ட்ரா பண்ணிட்டோம். இப்போ வித்ட்ரா ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்து OG மைனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைனிங் வேறு போய்கிட்டு இருக்குது. அந்த OG மைனிங்கையும் வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த OG மைனிங் அடுத்து ஒரு 3 months போய்கிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய யூசர்ஸ் கூட நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ கூட இன்றைக்கிலேருந்து OG மைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ண தொடங்கலாம். இந்த லிங்கும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்னோடய வாட்ஸ்அப் வாங்க. வாட்ஸ்அப் லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், சரிங்களா? மறக்காமல் என்னுடைய டெலிகிராம் அப்புறம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாத்தோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நெல்லை பா. சுரேஷ் முருகன்.